om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan இப்போதே உனக்கு சத்தியமிட்டு வாக்கு கொடுக்கிறேன். இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்தில் நீ ஆசைப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை முடிச்சு கொடுத்து அதை வெற்றி செய்தியாக உன்கிட்டயே வந்து சேர்க்க போறேன். நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. நீ எதுக்காகவும் பயப்படவோ கவலைப்படவோ அவசியமில்லை. நீ கேட்டதெல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைச்சே தீரும். நீ எதிர்பார்த்ததெல்லாம் நல்லபடியாக உன் வாழ்க்கையில நடந்தே தீரும். உன்னுடைய முயற்சியும் என்னுடைய அருளும் சேரும்போது உனக்கானதை எப்படி நீ பெறாமல் இருப்பாய்? இத்தனை நாளா உன் வாழ்க்கையில நடந்த பல விஷயங்களால எதிர்மறை எண்ணங்கள் உனக்குள்ள அதிகமாயிருக்கு. ஆனா அதுக்காகலாம் நீ கவலைப்பட வேணாம். இப்போது எந்த பிரச்சனை தீரணும்னு நீ நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கையோ அதைத்தான் சரி செஞ்சு உன் மனசு சந்தோஷப்படும் விதத்தில் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன் மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறையான எல்லா விஷயங்களையும் அழிச்சிட்டு நல்லதை மட்டுமே நினைக்க பழகு. உன் போராட்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து நீ வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருப்பேன். நீ கவலைப்படுற விஷயத்துல நீ கேட்ட முடிவையும் எதிர்பார்த்த விஷயத்தையும் கூட உனக்கு சாதகமா நான் முடிச்சு தருவேன் என் செல்வமே. மனசுல தாங்க முடியாத வலியோடும் கண்களில் வழியும் கண்ணீரோடும் நல்லது நடக்கணும்னு நம்பிக்கையோட என்னை நோக்கி காத்துக்கிட்டு இருக்க உனக்கு கூடிய சீக்கிரம் நல்லது நடக்கும். தெரியாம நடந்த விஷயங்களை நினைச்சு சும்மா வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன்னுடைய கவலைகளை போக்குவதற்கு நான் வந்துட்டேன் தானே. உன் வாழ்க்கை துணைக்காக நீ என்னிடம் கேட்ட விஷயங்களை எல்லாம் சிறப்பாக சரி செஞ்சு கொடுத்துட்றேன். மற்றவங்க உன்னை புரிஞ்சுக்காம கஷ்டப்படுத்துறத நினச்சி நீ கவலைப்படாம தைரியமாக இரு. யாருக்கு எதை எப்படி புரிய வைக்கணுமோ அந்த விதத்தில் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய வேலைகளை நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ யாருக்கிட்டையும் போய் எதையும் புரிய வைக்கணும்னு கஷ்டப்பட வேணாம். நீ எதிர்பார்த்த எல்லா வாய்ப்புகளையும் உனக்கு தர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. உன் அறிவையும் திறமையையும் வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உனக்கு எல்லாத்தையும் எதிர்கொள்ள தேவையான சக்தியை உன் பிரார்த்தனைகளின் பக்திகளின் மூலமாக உனக்கு கொடுக்க போறேன். நீ என்னை நோக்கி பிரார்த்தனை செய்வதை மட்டும் நிறுத்த வேணாம். நிச்சயமா காலம் மாறும், காட்சிகளும் மாறும். நீ எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும் என் செல்வமே.
அடிமேல அடி வச்சு நீ கவனமாக நடந்து போனாலும் எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து செஞ்சாலும் சர்க்கல்களுக்கு மேலே சர்க்கல்களும் சிக்கல்களும் வருதே நினச்சி மனசு வருத்தப்பட வேணாம். உன் வாழ்க்கையில எல்லா விதத்திலும் உனக்கு வெற்றியை தருவதற்கு உன் அப்பன் murugan தயாரா இருக்கேன். நீ நினைச்சதை விட எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நன்மை தரும் விதத்தில் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. இருள் விலகி உன் வாழ்க்கையில வெளிச்சம் வரப்போகுது. உன் வாழ்க்கையை வண்ணமயமாக்கி உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கும் வேலைகளையெல்லாம் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். எந்த சூழ்நிலையிலையும் உன் சிந்தனைகளை கலங்க விடாம நீ பார்த்துக்கோ. எனக்கு மட்டும் ஏந்தா இப்படி நடக்குதோன்னு கவலைப்பட்ட உனக்கு உன்னுடைய வழியவே வலிமையாக நான் மாற்றி தரப்போறேன். உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்ததை விட எல்லாமே சிறப்பாக நடக்கும்படிதான் ஒரு இன்ப அதிர்ச்சியை உனக்கு கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில கடனும் கஷ்டமும் வறுமையும் நீங்கி செல்வம் பெருகுவதற்காக வழிகாட்ட வந்துட்டேன். உனக்கான மாற்றங்கள் உன்னை சுற்றி ஆரம்பிச்சு நடந்து நீ வாழ்க்கையில ஜெயிக்க போற. இந்த ஊரும் உலகமும் உனக்கு எதிராக என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நீ எதை பார்த்தும் பயப்படாம என் நாமத்தை சொன்னீனா நான் உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டுவேன். நீ ஏணிப்படியா இருந்த காலமெல்லாம் போய் இப்போ நீ ஏணிப்படியில் ஏறும் காலம் வந்துருச்சு. எதுவுமே நடக்கலைன்னு சும்மா வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. எல்லாத்தையும் நீ நினைச்சதை விட சிறப்பாக உனக்கு நான் நடத்தி கொடுத்துட்றேன். உள் அன்போட மனசுல மனம் நிறைஞ்சு முருகா முருகான்னு நீ என்னை கூப்பிட்டாலே போதும். உன் வீட்டுக்குள்ள நான் வந்து குடியேறி நீ எதிர்பார்த்த விஷயங்கள்ல வெற்றியை கொடுத்துருவேன். உன் உழைப்புக்கான பலன் உனக்கு கிடைக்கும்படியாக செய்ய வேண்டியது இனி என்னுடைய கடமை. எந்த சந்தேகமும் இல்லாம om saravanabhava என் நாமத்தை நீ சொல்லி என்னை சரணடைஞ்சினா நீ கேட்குற நன்மைகளை எல்லாம் நான் உனக்கு தருவேன் என் செல்வமே. உனக்கு எதிராக சதித்திட்டம் செய்கிறவங்க உன் பலத்தையும் பலவீனத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் உனக்கு எதிராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யாருக்குமே தெரியாத ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பன் என்பதுதான். அதனால நீ எதை நினச்சும் கவலைப்பட வேணாம். எப்போதும் உனக்கு துணையாக ஆதரவாக நான் இருந்து எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடத்தி தர்றேன். நீ எல்லா விஷயங்களிலும் ஜெயிச்சு உன்னோட எதிரிகளெல்லாம் எல்லா விதத்திலும் தோக்க போறாங்க. நீண்ட நாட்களாகவே உன் மனசுல இருந்த கவலைகளை எல்லாம் தீர்த்து வச்சு உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடுத்து நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படி செய்ய போறேன். என்னை விட்டு விலக முடியாத அளவுக்கு எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் நடத்தி தர நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேணாம். இப்போது நான் உனக்கு கொடுக்க போகும் மாற்றங்கிறது உன் ஏமாற்றத்துக்கெல்லாம் முடிவாக இருக்கும். நீ பொறுமையா இருந்தீனா நான் உன்னை வழிநடத்தி வாழ்க்கையில ஜெயிக்க வைப்பேன். உன் முன்னேற்றத்துக்கான காலகட்டம் நெருங்கி வந்த பிறகு இனி எந்த விஷயத்தையும் நீ பின்னோக்கி யோசிக்க வேணாம். உன்னுடைய நினைவுகளும் கடந்த கால ஏமாற்றத்தை கடந்து வந்துட வேணும். நீ எப்போதும் நம்பிக்கையை பிடிச்சிக்கிட்டு உறுதியாக இருக்கும்போது நான் உனக்கு துணையாக இருந்து உன் குடும்பத்தையும் உன்னையும் சந்தோஷமா வாழ வைப்பேன். நீ சற்றும் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயந்தான் நல்லபடியா நடக்க போகுதுன்ற நல்ல செய்தி இன்னும் ஒரு மணி நேரத்துல உன்னை தேடி வரப்போகுது. நிச்சயமா உன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். உன்னுடைய சொந்தக்காரங்களுக்கும் உனக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒற்றுமை உண்டாகும். உன் குடும்பத்தோட நீயும் சந்தோஷமா எங்கேயாவது பயணம் செய்யும்படியும் உன் இல்லத்துல மகிழ்ச்சி உண்டாகும்படியும் நான் அற்புதம் செய்ய போறேன். உனக்கு மலை போல பெருசா இருந்த பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வச்சு உன்னை நிம்மதியா வாழ வைக்க நான் வந்துட்டேன். எல்லாத்தையும் சமாளிக்கும் சக்தியையும் நான் உனக்கு கொடுத்திருக்கேன் என் செல்வமே. இனி தேவையற்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்காத அளவுக்கு உன்னை சுத்தி பாதுகாப்பு கவசமாக நானே இருக்க போறேன். உன் எண்ணத்தில் எந்த தீமையும் கலந்து விடாமல் பத்திரமா இருந்துக்கோ. என்னை வழிபடக்கூடிய உன் வாழ்க்கையில உனக்கான வளர்ச்சிகளை நிச்சயமாக நான் கொடுத்தே தீருவேன். என் அன்பு பிள்ளையே, நீ கண்ணீர் விட்டதுக்கும் கலங்கியதற்கும் முடிவு கட்டும் விதமாக உன் வாழ்க்கையில இப்போது நல்ல மாற்றங்களை பார்க்க போற. இத்தனை நாளா துன்பத்துல இருந்த உன் மனசுக்கு நான் ஆறுதலை கொடுக்க போறேன். உடல் ஆரோக்கியத்துல நீ கவனம் செலுத்து. உடம்பையும் மனசையும் நீ நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கும் போது உன் வாழ்க்கையில உன் முன்னேற்றத்துல நீ சிறப்பாக முன்னேறுவாய். கடந்த காலத்தை பத்தியும் நிகழ்காலத்தை பத்தியும் வருத்தப்படாத. ஏன்னா இங்க எதுவுமே நிரந்தரம் கிடையாது. உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாறப்போகுது. அதை உற்சாகத்தோடு வரவேற்க தயாராக இரு. அதற்கான வேலைகளையெல்லாம் நான் செஞ்சுட்டேன். நீயும் எப்போதும் மன நிறைவோடு இருக்கணும். நீ கஷ்டப்பட்ட காலத்துல உனக்கு துணையாகவும் நம்பிக்கையாகவும் ஆறுதலாகவும் உன் கண்ணீரையும் தொடச்சி விட்டு உனக்கே தெரியாம நல்லதை செஞ்ச உன் அப்பன் murugan இப்போது மட்டும் உன்னை கை விட்டுடுவேனா என்ன? உன்னை நீ முழுமையாக என்கிட்ட ஒப்படைச்சிருக்க. அப்படி இருக்கும்போது உன்னை நல்வழியில் நடத்தி வழிகாட்டி வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே.
என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நம்பிக்கையோடு இருந்தா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எனக்காக நீ எந்தவித பூஜைகளும் செய்யணுன்ற அவசியம் இல்லை. என்னை மனசார நினச்சி முருகான்னு நீ அன்போடு அழைச்சாலே உடனே நான் உன்னை காப்பாற்றி உனக்கு நல்லது செய்வதற்காக ஓடோடி வருவேன். இப்போதும் அப்படிதான். சிரிச்ச முகத்தோடையும் மன மகிழ்ச்சியோடையும் நீ கேட்டதை மகிழ்ச்சியாக நீ ஆசைப்பட்ட விஷயத்த உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். இந்த நொடியிலிருந்தே உன் கவலைகள் அனைத்தையும் மறந்து நீ மகிழ்ச்சியாக வாழப்போற. இனிமே எதுக்காகவும் நீ பயப்பட அவசியம் இல்லாத அளவுக்கு நானே உனக்கு நிழலாக இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன். இனி புது பாதையில புத்துணர்ச்சியோட நீ வாழும்படி உனக்கான வெற்றியையும் அமைதியையும் நான் கொடுக்க போறேன் என் செல்வமே. நீ என்னை நாடி தேடி வரும் ஒவ்வொரு முறையும் நான் உனக்கு துணையாக உன் கூடவே வந்து நிற்பேன். என் அருளும் உனக்கு நிழலாக இருக்கும். உன் மனசுல நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் செஞ்சு கொடுக்க நான் தயாராக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இனிமே உன் எதிர்காலத்தை பற்றின கவலையே உனக்கு வேண்டாம். முக்காலமும் உனக்கு துணையாக உன் அப்பன் இருப்பேன்னு நம்பு. நீ எதிர்பார்த்த காரியம் நடக்கலையேன்னு வருத்தப்படாம கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலே போதும். நடக்க இருப்பது அனைத்தும் சரியான நேரத்தில் மிகச் சிறப்பாக நடந்து முடியும். உன் வாழ்க்கையையும் என் ஆசீர்வாதத்தில் அழகாக நான் அமைச்சு கொடுப்பேன். நீ ஜெயிக்கணும்னா உனக்குன்னு ஒரு நல்ல காலம் வரும், நல்ல நேரம் வரும்னு விடியலுக்காக காத்திருக்க வேண்டாம். எல்லா நாளும் உனக்கு நல்ல நாள் தான், எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரம்தான் நினச்சிக்கோ. ஒவ்வொரு நாளுமே எல்லாருக்கும் சரியாக அமைஞ்சிடாது. நீ எதிர்பார்த்ததெல்லாம் நடப்பது தான் உனக்கான நல்ல நாள்னு முடிவெடுத்துக்கிட்டு நல்லதே நடக்கும்னு நம்பு. தனியாக போராடுறனே, எனக்கு வெற்றி கிடைக்குமோ கிடைக்காதோன்னு நீ வருத்தப்படவே வேணாம். ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்கும் வெற்றி கிடைச்சிடாது. ஆனால் வெற்றி கிடைக்கக்கூடிய தகுதியையும் திறமையையும் எல்லாருக்கும் நான் கொடுத்து வச்சிருக்கேன். அதே போல் நீ ஆசைப்பட்ட விஷயத்திலும் உனக்கான வெற்றியை நீ பெறுவதற்கு உனக்கு எல்லா திறமையும் இருக்கு. நீ முயற்சி செய்யும்போது நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. தண்ணி இருக்கிற வரைக்கும் தான் நீரூற்றுக்கு மதிப்பு இருக்கும். நீர் ஊறலைனா நீரூற்றை யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க.
அதே போலதான் அன்பு இருக்கும் வரைக்கும் தான் மனிதனுக்கு மதிப்பு. அன்பில்லாத மனிதன் விலங்கினத்தில் கூட சேர தகுதி இல்லாதவன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டக்கூடிய என் அழகு பிள்ளையாக நீ இருந்துடு. உன்னுடைய உண்மையான உழைப்பின் மூலமாக இந்த உலகையே நீ ஆளும்படி நான் உனக்கு துணை இருப்பேன். நல்ல மனமும் குணமும் இருக்கக்கூடிய உனக்கு வழிகாட்டலாக வழித்துணையாக நான் இருப்பேன். ஒவ்வொரு நாளும் பலவிதமான வேஷம் போடும் மனிதர்களுக்கு இடையே நீ யாரு என்னன்னு தெரியாம எல்லாரையும் நல்லவங்க நம்பி நகர்ந்து போய்கிட்டே இருக்க. எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு. சுமைகள் இல்லாத வாழ்க்கை இங்கு யாருக்குமே அமையவில்லை. நீயும் சுமைகளை சுமக்க கத்துக்கிட்டினா வாழ்க்கை இன்பம் நிறைஞ்சதாக இருக்கும். இப்போதைக்கு உனக்கு வயசு இருக்கு, இளமை இருக்கு, தெம்பு இருக்கும்போது வாழ்க்கை என்னன்னு புரியாம இருக்கலாம். ஆனா அதுக்காக நீ அலட்சியமாக இருந்திடக்கூடாது. ஏன்னா வயசு ஆன பிறகு இளமையும் தெம்பும் போன பிறகு வாழ்க்கையை பத்தி புரிஞ்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. இப்போதே இளமை இருக்கும்போதே வாழ்க்கையை சரியா பயன்படுத்தி முன்னேறதுக்கான வேலைகளை செஞ்சினா அதன் மூலமாக உன்னால் ஜெயிக்க முடியும். உன் அப்பன் murugan அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவதற்கு தயாராக காத்திருக்கும் போது நீ எதுக்காக வருத்தப்படுற? எப்போவுமே ஜெயிச்சவனுக்கு அடுத்து ஜெயிப்போமான ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா தோற்றுப்போன என் அன்பு பிள்ளையான நீ கண்டிப்பாக ஜெயிப்பாயின்ற நம்பிக்கையோட இரு. உன் வாழ்க்கையில நீ ஒருபோதும் தோக்க மாட்ட.